தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் பகுதியில் உள்ள கல்லூரி மற்றும் பள்ளி மாணவிகள் தொடர்ந்து பல்வேறு தொந்தரவுகளை சந்திக்கின்றனர் குறிப்பாக சில இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் வேகமாக சாலைகளில் சென்று பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொள்கிறார்கள் இதனால் மாணவிகள் மற்றும் பொது பெண்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து அதிகமான கவலையுடன் உள்ளனர் இதனை கண்டுகொள்ளாமல் அரசியல் மோடியுடன் மதுபான கடைகளில் அருகில் நின்று பணம் வசூலித்துக் கொண்டிருக்கின்றனர் இதற்கு முழு காரணம் எஸ் ஐ சூசை அந்தோணி மற்றும் அங்குள்ள காவலர்கள் இதனை மக்கள் மிகவும் கண்டிக்கின்றனர் இதன் மூலம் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்ற உண்மை வெளிவருகிறது எஸ்ஐ சூசை அந்தோணி மீது பல குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் அதிகரித்தே கொள்கிறது இதனை தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி கண்டு கொள்வாரா சாயர்புரத்திற்கு நேர்மையான காவல்துறையை மாற்றுவாரா இதில் கேள்விக்குறிதான் முன்பே இதன் போல் பிரச்சனை நிகழ்ந்து எஸ்ஐ சூசை அந்தோணியை சஸ்பெண்ட் மட்டுமல்லாமல் பணி மாற்றம் செய்துள்ளனர் ஆனால் மீண்டும் அதே எஸ்ஐ போஸ்டுக்கு திருப்பி சாயர்புரத்திற்கு வந்துள்ளனர் இதன் மூலம் பல மக்களுக்கு தொந்தரவு அளிக்கின்றனர் தினமும் அரசாங்கம் வைத்திருக்கும் மதுபான கடையில் அருகில் நின்று மாமூல் வசூலிக்கப்படுகின்றனர் தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி அவர்கள் இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு எஸ்ஐ சூசை அந்தோணியை மாற்றி மக்களின் நம்பகத்தன்மையை மீட்பாரா என்பதுதான் மக்கள் மத்தியில் எழுந்துள்ள முக்கியமான கேள்வி